கன்னடத்துல கன்னட காங்கிரஸ் கமிட்டிக்கு ஒரு கன்னட, ஆந்திர காங்கிரஸ் கமிட்டிக்கு ஒரு தெலுங்கு, கேரள காங்கிரஸ் கமிட்டிக்கு ஒரு மலையாளி. ஆனால் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டிக்கு யார் தலைவர்னா பெரியார் ராமசாமி நாயக்கர். என்ன கொடுமை பாருங்க, என்ன கொடுமை! இதுல கொடுமை என்னவென்றால், அந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக ராமசாமி நாயக்கர் வந்தவுடனேயே அன்றைக்கு கேரளா இல்லை, திருவாங்கூர் கொச்சி என்கின்ற இரண்டு சமஸ்தானங்கள், திருவாங்கூர் ஒன்று, கொச்சி ஒன்று, இரண்டு சமஸ்தானங்களாகத்தான் இருந்தன, இரண்டு சமஸ்தானங்கள். அப்பொழுது கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டி அமைந்த போது முழுக்க முழுக்க இன்றைக்கு இருக்கிற கேரளாவிலே அங்கெனாதபடி எங்கும் தமிழர்கள் நிறைந்திருந்தார்கள். அந்த தமிழர்கள் எல்லாம் நாங்கள் கேரள காங்கிரஸ் கமிட்டியிலே சேர மாட்டோம், எங்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில் தான் சேர்த்துக் கொள்ள வேண்டும் என்று இன்றைக்கு கேரளாவாக இருக்கிற அன்றைய திருவாங்கூர் கொச்சி சமஸ்தான மக்கள் எல்லாம், தமிழர்கள் எல்லாம் ஒருமிக்க கோரிக்கை வைத்தார்கள். நான் கேட்கிறேன், பெரியார தமிழன்டா வேற எவன்டா தமிழன் எழுதுறானே தன்மானம் கிட்ட பய, அவனை நான் கேட்கிறேன், ஏண்டா அவன் தமிழனாக இருந்திருந்தால், ராமசாமி நாயக்கர் தலைவர் தமிழனாக இருந்திருந்தால் என்ன செய்திருப்பான்? வாருங்கள் மக்களே, தமிழ்நாடு காங்கிரசிலே உங்களை நான் சேர்த்துக் கொள்கிறேன், திருவனந்தபுரத்து தமிழர்களே, கொச்சி தமிழர்களே வாருங்கள், கொல்லம் தமிழர்களே வாருங்கள் என்று இணைத்துக் கொண்டிருப்பாரா இல்லையா? இணைத்துக் கொண்டிருப்பாரா இல்லையா? மாறாக தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவராக இருந்த ராமசாமி நாயக்கர் என்ன சொல்லுகிறார்? நீங்க கேரளா காங்கிரஸ் கமிட்டியில தான் சேரணும், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில நான் உங்களை சேர்த்துக்க மாட்டேன். என்னடா இவனை போய் தமிழன் சொன்னா இவனா யாரெல்லாம் நம்புவான்? அந்த மக்கள் தாங்களாக முன் வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியில நாங்க சேர்வோம் என்று சொன்ன போது உங்களை நான் சேர்த்துக் கொள்ள மாட்டேன். அவன் தமிழனா? சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று சொல்லுகிறான். சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று சொன்னாலும் பரவாயில்ல, நீங்க கேரள பிரதேச காங்கிரஸ் கமிட்டியில சேரணும். அப்படி சொல்ல போதுதான் எங்களுடைய PS மணி என்கிற தலைவர், தாணுலிங்க நாடார் என்கிற தலைவர், இந்த தாணுலிங்க நாடார் இல்ல, இந்து மகாசபை தாணுலிங்க நாடார் இல்ல, அவருக்கு முன்னாலே இருந்தவர், அவர்களெல்லாம் ஒன்று கூடி நீ என்னடா சொல்றது, திருவாங்கூர் கொச்சி தமிழ்நாடு காங்கிரஸ் அவன் பேர் வச்சு கன்னியாகுமரி மாவட்டத்தை நம்மோடு சேர்த்தான். இந்த பையன் ஒரு துரும்ப கூட அசைக்கவில்லை. அதோடு மட்டுமல்ல அருமை நண்பர்களே, ஒன்றை நீங்கள் நினைவு கொள்ள வேண்டும். ராமசாமி நாயக்கர் இல்லை என்றால் இன்றைக்கு கேரளா ஒன்றுபட்ட கேரளா உருவாயிருக்காது. தெரியுமா உங்களுக்கு? இன்றைக்கு ஒன்றுபட்ட கேரளாவினுடைய தலைவர் யாருன்னு ஒருத்தர் சொல்லணும்னா ராமசாமி நாயக்கர் தான் சொல்லணும். பெரியார் ராமசாமி நாயக்கர் தான் சொல்லணும். ஏன் என்று கேட்டால், அன்றைய திருவாங்கூர் கொச்சி சமஸ்தானத்திலே நீக்கமற அங்கெங்கும் தமிழர்கள் இருந்தார்கள். அவர்களை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியிலே சேர்த்துக் கொண்டிருப்பார்களானால் கேரளா உருவாகி இருக்காது. உருவாகி இருந்தாலும் எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்முடைய புதுச்சேரி இருக்கிறது பாருங்கள், தனி மாநிலம். புதுச்சேரி தமிழ்நாட்டில் இருக்குது, காரைக்கால் தமிழ்நாட்டில் இருக்குது, ஏனாம் கேரளாவில் இருக்குது, மற்ற மாகி கேரளாவில் இருக்கிறது, ஏனாம் ஆந்திராவில் இருக்கிறது. அதே மாதிரி தான் கேரளாவும் அங்கொன்னு இங்கொன்னு பாக்கெட் பாக்கெட்டா இருந்திருக்குமே தவிர ஒன்றுபட்ட கேரளா இருந்திருக்காது. இன்றைக்கு முல்லை பெரியாறு அணைக்கு அதை சேதமானதை திருத்துவதற்கு கூட அனுமதிக்க மாட்டேன் என்று கேரள வனத்துறை சொல்லுகிறதே, கேரள வனத்துறை உருவாகி இருக்காது, தமிழ்நாடு வனத்துறையாகத்தான் இருந்திருக்கும். அதற்கு வழிகோலியவர் யார்? ராமசாமி நாயக்கர். கேரளாவினுடைய தந்தை என்று ஒருத்தரை சொல்ல வேண்டும் என்றால் நம்பூதிரி பாடல்ல, கருணாகரன் அல்ல, ராமசாமி நாயக்கர் என்றுதான் சொல்லணும். ராமசாமி நாயக்கர் என்றுதான் சொல்லணும். அப்படி முதல் முதலாகவே தமிழ்நாட்டுக்கு வஞ்சனை செய்தவர், வஞ்சனை செய்தவர் ராமசாமி நாயக்கர் அவர்கள். சரி, காங்கிரஸில் இருந்து நீ வெளியேறின, நான் கேட்கிறேன் அருமை நண்பர்களே, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். ராமசாமி பெரியார் காங்கிரஸ் கட்சியிலிருந்து எப்போது வெளியேறினார்? விஜயராகவாச்சாரி தலைவராக, தமிழ்நாடு காங்கிரசுடைய தலைவராக இருந்த போதா, அல்லது ராஜகோபாலாச்சாரி தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக இருந்த போதா, அல்லது ஐயர் ஐயங்கார் என்று எத்தனையோ ஒரு 10 தலைமுறை தலைவர்களாக இருந்தார்கள், அவர்கள் இருந்த போதா? யார் இருந்த போது காங்கிரஸ் கட்சியிலே இருந்து விலகினார்? எங்களுடைய தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள் தலைமையிலே காஞ்சிபுரத்திலே நடைபெற்ற காங்கிரஸ் கட்சியினுடைய மாநாட்டின் போதுதான் காங்கிரஸை விட்டு வெளியே வர்றார். ஐயங்கார் ஐயர்லாம் இடிச்சுது, முதலியார் மட்டும் உனக்கு கத்துக்கிறதாப்பா? நான் கேட்கிறேன், ஏன்னா முதலியார் தமிழா இல்லையா? நீ உள்ளபடியே தமிழன் அல்லாதவரை பார்ப்பானை எதிர்ப்பதென்றால் ஒரு பார்ப்பான் தலைவராக இருக்கிறவன் நீ வெளியே வந்திருக்கணும்.
இல்லையா? பாப்பான் தலைவராக இருக்கிற போது நீ வெளியே வந்திருக்கணும். மாறாக தமிழ் தென்றல் திருவிக்கா அவர்கள், திருவிக்கா இல்லாமல் தமிழ் இல்லை. அது தமிழ் தேசியமானாலும் இந்திய தேசியமானாலும் தமிழிலே மிகப்பெரிய பெரியார் அவர்கள் நம்முடைய திருவிக்கா அவர்கள் தான். அவர்கள் தலைவராக இருந்த போதுதான் ராமசாமி நாயக்கர் எங்க வர்றாரு? காங்கிரஸ் கட்சியிலிருந்து வெளியே வர்றாரு. வெளியே வந்து சுயமரியாதை இயக்கம் என்று தொடங்குகிறார். அந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவராக இவரால் முதலிலே மாநாட்டிற்கு தலைமை வைக்க முடிந்ததா? அந்த சுயமரியாதை இயக்க முதல் மாநாடுகளிலே தலைமை வகித்தவர் யார் தெரியுமா? எங்கள் தமிழ் தேசிய தந்தை சோமசுந்தர பாரதியார் அவர்கள். அந்த ஒவ்வொரு மாநாட்டிலும் தலைமை வகிக்கிற போது அவர் ஆரம்பிக்கிற போதே தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு, நீங்க சொல்லுங்களேன், தமிழ்நாடு தமிழருக்கு, தமிழ்நாடு தமிழருக்கு என்று முழக்கமிட்டுதான் சோமசுந்தர பாரதியார் அவர்கள் அந்த சுயமரியாதை மாநாடுகளை நடத்தினார். அதன் காரணமாக அப்பொழுது நீதி கட்சியினுடைய பொதுச் செயலாளராக முத்தமிழ் காவலர் கி.ஆ.பெ. விஸ்வநாதம் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் அக்கினியிலே மேலே உட்கார்ந்திருப்பதைப் போல, எரிமலையின் மேலே உட்கார்ந்திருப்பதைப் போல அவ்வளவு கசப்பாக இருந்தார்கள். ஏன் என்று கேட்டால், நீதி கட்சியிலே ஒரு பார்ப்பனனை கூட 17 ஆண்டுகளிலே ஒரு முறை அவர்கள் அமைச்சராக ஆக்கினார்கள். நீதி கட்சியிலே ஒரு தமிழனை அவர்கள் அமைச்சராக ஆக்கவில்லை. அதன் காரணமாக வெறுப்புற்றிருந்த முத்தமிழ் காவலர் அவர்கள் நினைத்தார்கள், சுயமரியாதை இயக்கம் நடத்துகிறார்கள், தமிழ்நாடு தமிழருக்கே என்று சொல்லுகிறார்கள், எனவே இந்த மாநாட்டினுடைய தலைவராகிய, இந்த சுயமரியாதை இயக்கத்தினுடைய தலைவராகிய ராமசாமி நாயக்கரை நீதி கட்சியினுடைய தலைவராக்கினார். நீதி கட்சியையே தமிழர் கழகமாக மாற்றிவிட முடியும் அவருடைய நம்பிக்கை. யாருடைய நம்பிக்கை? முத்தமிழ் காவலருடைய நம்பிக்கை. நீதி கட்சி தலைவரையாக ஈவே ராமசாமி நாயக்கரை கொண்டு வந்து விட்டால் நீதி கட்சியையே தமிழர் கழகமாக மாற்றிவிடலாம் என்பதற்காக 1939ஆம் ஆண்டு ராமசாமி நாயக்கரை நீதி கட்சியினுடைய தலைவராக ஆக்கினார்கள். விசுவாசம் வேண்டாம் ஐயா, உண்மை வேண்டாம் ஐயா, நம்பிக்கை வேண்டாம் ஐயா. அந்த உண்மையும் இல்லை, நம்பிக்கையும் இல்லை, விசுவாசமும் இல்லை. என்ன செய்தார்கள்?